Hello friends, welcome back to Pavun Vlogs. நான் பவுன் குமார். இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மநிதி அந்த வெப்சைட்ல இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அதை பற்றி முழுமையாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். P M Kisan dot G O V dot I N type பண்ணிட்டு பிஎம் கிசான் சம்மநிதி வெப்சைட்ல போயிடுறேன். போனோடனே பார்த்தீங்கன்னா மேலே வந்து எக்ஸ்டர்னல் லாகின் கொடுத்துருப்பாங்க. அது கிளிக் பண்ணால் போதும், சிஎஸ்சி லாகின் வரும். ஒருவேளை நீங்கள் சிஎஸ்சி ஐடி வச்சு சிஎஸ்சி பயன்படுத்துறீங்கன்னா லாகின் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறது, இகேஒய்சி பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். நீங்க கிளிக் பண்ணா போதும். நீங்க வந்து செல்ஃப் போர்ட்டல் அந்த வெப்சைட்ல வந்து நீங்களா வந்து பிஎம் கிசான் சம்மநிதிக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணி, இது வந்து நீங்க ரூரல் கிராமம்னா கிராமப்புறம், இல்ல வந்து நகரம் நகர்ப்புறம் கொடுத்துட்டு நீங்க வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டு கேப்சா கோடு ரெண்டு முறை ஓடிபி கேட்கும். ஓடிபி போட்டு நீங்களா பதிவு பண்ணிக்கலாம். இது நீங்க பதிவு பண்ணணும்னா உங்க பேர்ல சிட்டா இருக்கணும். சிட்டா இருந்தா மட்டும்தான் பதிவு பண்ணணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு நீங்க பட்டா மாத்திருந்தா நிலம் வந்து விளைநிலமா இருந்து அது வந்து உங்க பாரம்பரிய நிலமா இருக்கணும். அதாவது உங்க தாத்தா உங்க அப்பா உங்களுக்கு கொடுத்த நிலமா இருக்கணும். காசு கொடுத்து வாங்கியிருந்தா கண்டிப்பா வந்து எலிஜிபிள் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது. நீங்க இதை பதிவு பண்ணினா போதும். பதிவு பண்ண ஒரு ஒன் வீக்லேயே உங்க அக்ரி ஆஃபீஸர் வந்து ஃபோன் பண்ணிட்டு உங்க நிலத்துக்கு வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் வருவாங்க. அவர் வரப்ப உங்க பேர் இருக்கிற சிட்டா, உங்க ஃபேமிலி ரேஷன் கார்டு, உங்க ஃபேமிலி ரேஷன் கார்டில் பதிவான எல்லாருடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பத்திரம் எல்லாமே காட்ட வேண்டியிருக்கும். ஒருவேளை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு நீங்க பட்டா மாத்தி இருந்து உங்க அப்பாவோட நிலம் உங்க தாத்தாவோட நிலம் நீங்க சொன்னீங்கன்னா உங்க அப்பா பேர்ல இருந்து சிட்டா பழைய சிட்டா, இல்லைன்னா உங்க தாத்தா பேர்ல இருந்து பழைய சிட்டா, இல்ல பத்திர காப்பி, இல்லைன்னா பத்திரம் ஜெராக்ஸ் எதனா ஒன்று காட்டியாகணும். அப்பதான் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். அந்த அக்ரி ஆஃபீஸ் செக் பண்ணி வெரிஃபை பண்ணுவார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது இகேஒய்சி. நீங்க இகேஒய்சி கிளிக் பண்ணா போதும், ஓடிபி பேஸ்ட் இகேஒய்சி இருக்கும். ஏற்கனவே இந்த இகேஒய்சி ஒர்க் ஆச்சு. ஆனா இப்போதைக்கு செல்போன் நீங்க இகேஒய்சி பண்ண முடியாது. நீங்க அருகில் சிஎஸ்சில போயிட்டு இகேஒய்சி பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் மிக முக்கியம் முக்கியமானது கீழே இருக்கு பாருங்க, நோ your status. நீங்க ஏற்கனவே வந்து இந்தியா முழுவதும் எத்தனை விவசாயிகள் வந்து அப்ளை பண்ணிருக்காங்க, எவ்வளவு பேருக்கு வந்து பணம் வாங்கிட்டு இருக்காங்க, இன்னும் எவ்வளவு பேர் பணம் வாங்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி பணம் கொஞ்சம் வந்திருந்து மீதி வராம இருந்தாலும் சுத்தமா வராம இருந்தாலும் நீங்க வந்து நோ your status click பண்ணிட்டு உங்க mobile number செலக்ட் பண்ணிட்டு ஓடிபி போட்டு உங்களோட அந்த ஐடி எடுத்து என்ன ஸ்டேட்டஸ் செக் பண்ணீங்க. இல்லைன்னா உங்க ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு கேப்சா போட்டு ஓடிபி போட்டு உள்ள லாகின் பண்ணி பார்த்து என்ன பிரச்சனை அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்து பணம் வந்து பாதியில் நின்று போயிருந்தாலும் இல்ல பணம் வராம இருந்தாலுமே நீங்க வந்து ஓடிபி போட்டு ஸ்டேட்டஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்க. நீங்க போயிட்டு உள்ள ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்தா மொத்தமே நாலு பிரச்சனை தான் இருக்கும். நீங்க அதை சரி பண்ணாவே உங்களுக்கு கண்டிப்பா அந்த பணம் உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் பிரச்சனை இன்எலிஜிபிலிட்டி. அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரேஷன் கார்டுல இருக்கிற ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் வாங்கியிருந்தா இன்எலிஜிபிள் பண்ணிருப்பாங்க. சரி செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா ஒருவேளை ஏற்கனவே வாங்கின எல்லா பயனாளியுமே ஒரே ரேஷன் கார்டு இன்ன வரைக்கும் இருந்தா அவங்க ஒரு பயனாளி தவிர்த்து மீதி எல்லாம் பணம் கட்டியிருக்கணும், அந்த ரீஃபண்ட் பண்ணிருக்கணும் அந்த அமௌண்ட். அந்த ரீஃபண்ட் பண்ண ஸ்டேட்மெண்ட் போட்டு கொடுத்தாதான் அதுல யாருன்னா ஒரு பயனாளிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இகேஒய்சி. இகேஒய்சின்றது நீங்க வந்து செல்போர்ட்ல பண்ணலாம், அதுக்கப்புறம் சிஎஸ்சில போயிட்டு பண்ணலாம். தற்சமயத்துக்கு வந்து செல்போர்ட்ல பண்ண முடியாது. அருகில் உள்ள சிஎஸ்சில போயிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்து போன் நம்பர் சொல்லி ஓடிபி போட்டு கைரேகை வச்சு இகேஒய்சி பண்ணீங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பிஎம் கிசான் சம்மதி தொடர்ந்து வாங்க முடியும். ஒருவேளை இதை பண்ணாம இருந்தாலும் அமௌண்ட் வராம இருக்கும், இதையும் சரியா பண்ணீங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா லேண்ட் சீடிங் நோன் இருக்கும். அதாவது லேண்ட் சீடிங் நோனா பட்டா வந்து உங்க பேர்ல இல்ல, நீங்க ஒருவேளை நிலத்தை வித்துட்டு இருக்கலாம், இல்ல பயிர் வைக்காம இருக்கலாம், அது போல பிரச்சனையால வந்து உங்க லேண்ட் சீடிங் நோன் வந்திருக்கும். இதுல நோன் நோன் வந்தாலும் உங்களுக்கு பணம் வராது. இதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா தற்சமயம் உங்க பேர்ல சிட்டா இருக்கணும், அந்த சிட்டா எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டு எடுத்துங்க, அதுல பதிவான எல்லாருடைய ஆதார் கார்டு எடுத்துங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டுல போயிட்டு ஆன்லைன்ல இருந்து ஒரு தற்சமயத்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதுல என்னென்ன பதிவாயிருக்கோ அதுபடி எல்லாருடைய ஆதார் கார்டு எடுத்துட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அக்ரி ஆபீஸ்ல கொடுத்தீங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை கொடுத்து ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை சரி பண்ணி தருவாங்க. நாலாவது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஆதார் கார்டு லிங்க் ஆயிருக்கணும். ஒருவேளை இந்த ஆதார் கார்டு வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட் எதுலயுமே லிங்க் பண்ணாம இருந்தா கண்டிப்பா அந்த அமௌண்ட் வராது. எல்லாமே சரியா இருந்து உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எந்த அக்கௌண்ட்லயுமே உங்க ஆதார் லிங்க் ஆகாம தான் பணம் வராது. ஏன்னா பேமெண்ட் மெத்தட் வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு தவணை அப்பயே வந்து பேங்க் அந்த பேமெண்ட் மோடு வந்து ஆதாரா மாத்திட்டாங்க. சோ அதையும் செக் பண்ணி பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா status of self register farmer or C S C farmer இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணுங்க. இது உள்ள போயிட்டு நீங்க ஆதார் நம்பர் அதுக்கப்புறம் கேப்சா கோடு போட்டு சர்ச் கொடுத்தா போதும். ஒருவேளை அந்த விவசாயி வந்து இந்த வெப்சைட்ல பிஎம் கிசான் வெப்சைட்ல பதிவு பண்ணிருக்காரா இல்ல பதிவு பண்ணலையா அப்படின்றது தெளிவா உங்களுக்கு காட்டிடும். அப்படி பதிவு பண்ணியிருந்தா உள்ள போச்சுன்னா எப்ப பதிவு பண்ணாரு, அது ஸ்டேட் லெவல்ல என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, அவங்க அப்பா பேர்னா, அவங்க லாஸ்ட் மொபைல் நம்பர்னா, ஆதார் நம்பர்னா, எந்த வில்லேஜ், எப்ப பதிவு எல்லாமே காட்டிடும். இதை வச்சு கூட நம்ம ஈஸியா செக் பண்ணிக்கலாம். ஒரு விவசாயி வராருன்னா ஃபர்ஸ்ட் செக் பண்ணா இந்த வெப்சைட்ல போயிட்டு இதுல போயிட்டு முதல்ல இந்த ஆப்ஷன் செக் பண்ணீங்க, அப்பதான் நமக்கு ஈஸியா இருக்கும். ஒருவேளை இந்த வெப்சைட்ல போயிட்டு status of self register farm இதுல போயிட்டு உங்களுக்கு நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா ஒரு பதிவு பண்ணியிருந்தாருன்னு நினைச்சீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க updation of self register farmer. இதுல போயிட்டு அவங்களோட ஆதார் நம்பர் போட்டு கேப்சா போட்டு சர்ச் கொடுத்தா போதும். ஒருவேளை அவங்க ஆதார் கார்டுலயும் அங்க ரெக்கார்டும் என்ன மாறி இருந்தா எடிட் பண்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உடனே நீங்க ஓகே பண்ணா போதும். அடுத்து ஆல்ரெடி கைரேகை வைக்கிறதுக்கு அந்த இகேஒய்சி பண்றதுக்கு போகும். நீங்க அதை சிஎஸ்சில இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க கைரேகை சரி பண்ணா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் போறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த பிரச்சனை சரி பண்ணலாம். அதுக்கப்புறம் நோ your status மேல பார்த்த மாதிரி தான் இது கிளிக் பண்ணா உங்க ஸ்டேட்டஸ் என்னன்னு பாத்துக்கலாம். மிக முக்கியமானது அப்டேட் mobile number. இதை கிளிக் பண்ணா போதும் உங்களுக்கு உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு ஆதார் நம்பர் போட்டு கேப்சா போட்டுட்டு சர்ச் பண்ணி ஓடிபி போட்டு நீங்க வந்து mobile number அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லனா நோ your registration number அதை கிளிக் பண்ணி உங்களுடைய mobile number போட்டு ஓடிபி போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து திரும்ப வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்க போட்டு கேப்சா போட்டு mobile number நீங்க மாத்திக்கலாம். இதுல ஒரு பெரிய கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்எலிஜிபிலிட்டி கஸ்டமரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து mobile number மாத்த முடியாது. ஒருவேளை லேண்ட் சீடிங் நோன் இருந்தா mobile number மாத்த முடியாது. அதுக்கப்புறம் இது ரெண்டு இருந்தா தான் mobile number மாத்த முடியாது. ஒருவேளை நீங்க இகேஒய்சி பண்ணாம இருந்தாலும் இகேஒய்சி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இதுல இந்த வெப்சைட்ல வந்தீங்கன்னா mobile number மாத்திக்க முடியும். பேங்க் அக்கௌண்ட்ல ஆதார் கார்டு சீடிங் ஆகாம இருந்தாலும் நீங்க இந்த வெப்சைட்ல இதுல வந்தீங்கன்னா mobile number மாத்திக்க முடியும். ஆக மொத்தம் இந்த நீங்க வந்து mobile number மேனுவலா நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து வந்து இன்எலிஜிபிலிட்டி இல்லைன்னா லேண்ட் சீடிங் நோன் இருக்கக்கூடாது. அப்படி பிரச்சனையா இருந்தா கண்டிப்பா நீங்க mobile number மாத்த முடியாது. பிரச்சனை எதுவும் இல்லைன்னா நீங்க வந்து அதே போல ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சிருந்த mobile number உங்க கையில் இருக்கணும். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் நீங்க இதை போட்டு கொடுத்தோன்னே ஓடிபி வரும் அந்த நம்பருக்கு தான். அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து ஓடிபி போட்டு புது நம்பர் போட்டு புது நம்பருக்கு ஓடிபி போட்டு அந்த mobile number மாற்ற முடியும். ஸோ வந்து அந்த கண்டிஷனில் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் mobile number மாற்ற முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா name correction as per Aadhaar, இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். இதையும் வந்து நீங்களா பண்ண முடியாது. சிஎஸ்சியில் போயிட்டு நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு தான் கைரேகை வச்சு தான் நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்க முடியும். உங்கள் ஆதார் கரெக்ஷன் சரி பண்ண முடியும். நீங்களா மேனுவலாக நம்மளா பண்ண முடியாது. அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமானது ஆன்லைன் ரீஃபண்ட். நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து தவறுதலாக பணம் வாங்கியிருந்தா நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் எதனா ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்து அது கேட்கலாம் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த தவறுதலாக வந்து பணம் வந்து நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிட்டும் கட்டிடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் குடும்பத்தில் வேற யாரும் எலிஜிபிளாக இருந்தால் அந்த பணத்தை தொடர்ந்து வாங்க முடியும். அதான் ரீஃபண்ட் ஆப்ஷன். அடுத்து வந்து ஹெல்ப் டெஸ்க் குவாரி ஃபார்ம், இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். உங்கள் mobile number, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைனா வந்து ஆதார் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு உள்ள லாகின் பண்ணால் சில வந்து டிஃபால்ட்டாக சில பிரச்சனை அவங்க கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து அதில் எந்த பிரச்சனையும் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணால் போதும். அவங்க வந்து சரி பார்த்துட்டு உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே சரி பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா download P M Kisan mobile app, இதை நீங்கள் கிளிக் பண்ணால் மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். எஃப்ஏக்யூ இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். இதில் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. இந்த பிஎம் கிசான் சம்மான் நிதி வந்து நம்ம ஏன் கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க, யாரெல்லாம் வாங்கலாம், யார் யார் வாங்கக்கூடாது, எப்போ எப்போ கொடுப்பாங்க, அதை பற்றி எல்லாமே உங்களுக்கு வந்து எப்பயிலிருந்து கொடுக்குறாங்க, ஒரு ஃபேமிலி எத்தனை பேர் வாங்கலாம், அதை பற்றி எல்லா உடைய சந்தேகங்களுக்கும் இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் படிச்சாவே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கேசிசி ஃபார்ம், நம்ம அந்த கிசான் கிரெடிட் கார்டு ஃபார்ம் என்ன டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க voluntary surrender of P M Kisan benefit. இது உங்களுக்கு தேவையில்லைனா நீங்கள் வந்து இதில் போய் இந்த ஆப்ஷனில் போய்ட்டு எனக்கு பணம் தேவையில்லை, நீங்கள் வந்து எனக்கு பணம் இனிமேல் வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். நான் அது உள்ள போக விரும்பல, எனக்கு எனக்கு அந்த பணம் வேணும். அதுக்கப்புறம் முக்கியமானது பெனிஃபிஷரி லிஸ்ட். இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் state, district, sub district, block, village select பண்ணிட்டு அந்த குறிப்பிட்ட இடத்துல எவ்வளோ பேர் வாங்குறாங்கன்றதை நீங்கள் அந்த லிஸ்ட் எடுத்துக்கலாம். இதுவும் நமக்கு தேவையில்லாது. லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்புறம் search your point of con contact P O C, இதை கிளிக் பண்ணால் அந்த அந்த ஸ்டேட்டுக்கு வந்து யார் ஆஃபீஸர் சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம வேணா அவங்களை கனெக்ட் பண்ணிக்கலாம். இது போல் தான் நம்ம பிஎம் கிசான் சம்மான் நிதி வந்து வெப்சைட் வந்து பயன்படுத்தணும். இது
Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.